தங்கலான் படத்தை 100 பாகங்களாக கூட எடுக்க முடியும். தங்கலான் மீது மக்கள் காட்டும் அன்பிற்காக சீக்கிரமாகவே இரண்டாவது பாகத்தையும் எடுக்கலாம் என முடிவு செய்துள்ளோம். இசைப்புயல் வென்ற 7 தேசிய விருதுகள். பாடலுக்காக ரோஜா, மின்சார கனவு, லகான், கன்னத்தில் முத்தமிட்டாய், காற்று வெளியிடை. பின்னணி இசைக்காக மாம், பொன்னியின் செல்வன். பாஜக திமுக ரகசிய உறவு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம். எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஆக முடியாது. நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை உள்ளது. ஆனால் திமுக அரசு நிலையானது அல்ல. மாநில அரசுதான் நிலையானது. திருமாவளவன் பேட்டி. வன்னியரும் பட்டியலினத்தவரும் இணைந்தால் ஆட்சி அதிகாரத்தை எளிதில் கைப்பற்ற முடியும். பாமக நிறுவனர் ராமதாஸ் பேட்டி. மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும். குஷ்பூ விமர்சனம். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தலைமையில் மாபெரும் பேரணி. பாமகவுக்கு பட்டியலின சமுதாயம் ஆதரவு தந்தால் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரை முதல்வராக்குவோம். அன்புமணி ராமதாஸ் பேட்டி. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதே இலக்கு. சுணக்கமின்றி தொடர்ந்து செயல்பட்டால் அடுத்த முறையும் திமுக ஆட்சிதான். மு.க. ஸ்டாலின் பேச்சு. தேசிய விருதை அதிக முறை வென்ற இசையமைப்பாளர் என்ற சாதனையை தக்க வைத்துள்ளார் இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான். 5 விருதுகளுடன் இசைஞானி இளையராஜா இரண்டாவது இடத்தில் உள்ளார்.
ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆன ரெண்டு படத்தையும் நான் பார்த்துட்டேங்க. இதில் பர்சனலாக எனக்கு டிமாண்டி காலனி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. தங்கலானில் விக்ரமோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்கு?